Hello friends, praise the Lord. சூதாடுவது வந்து கண்டிப்பாக ஒரு தப்பான விஷயம்தான். இது ஏன் அப்படின்னா, இது வந்து இது ஒரு நமக்கு ஒரு விளைவை ஏற்படுத்தும். நமக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு மாயையான ஒரு எண்ணம், ஒரு தோற்றத்தை நமக்குள்ள அது என்ன பண்ணும், கொண்டு வருது. வேதத்துலேருந்து நம்ம இதுக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். யோசுவா ஏழு எட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களுக்கும் ஆய்பட்டணத்தாருக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. அதில் ஏழாம் அதிகாரத்தில் வந்து ஆய்பட்டணத்தார் வந்து இஸ்ரேலியர்கள் ஜெயிச்சிட்டாங்க. எதுக்கு, எதனால் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் செய்த ஒரு பாவத்தின் நிமித்தமாக அவங்க ஜெயம் எடுத்துடுறாங்க. இப்போ எட் இப்போங்க இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புரவானதுக்கப்புறம் திருப்பி எட்டாம் அதிகாரத்தில் மறுபடியும் யுத்தம் நடக்குது. இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் ஒரு திட்டத்தை என்ன பண்ணுறாங்க, தீட்டுறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம முதல் தடவை எப்படி தோத்தோமோ அதே மாதிரி என்ன பண்ணுவோம், ரெண்டாவது தடவையும் தோக்க போகிற மாதிரி அவங்க முன்பதாக நடிப்போம். ஆனால் ரெண்டாவது ஸோ ஆய்பட்டினத்தார் என்ன நினைப்பாங்க, நம்ம முதல் தடவை ஜெயிச்சிட்டோம், இதே போல் என்ன பண்ணுவோம், ரெண்டாவது தடவையும் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு. இதுதான் பிசாசு வைத்திருக்கிற கண்ணி. முதல் தடவை நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, உங்களுக்குள்ள பிசாசு இந்த ஒரு இந்த சூதாட்டத்தின் ஆவி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். என்ன எண்ணம் அப்படின்னா, நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, உங்கள் முன்பதாக ஒரு பிரகாசமான ஒரு ஜெயம், ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பொய்யான மாயையை உங்களுக்குள்ள திணிக்கும். இது ஒரு பிசாசுடைய கண்ணி. இதை நம்ம அகப்படாமல் இருக்க நம்ம கர்த்தரிடத்தில் ஜெபித்து, அகப்பட்டிருக்கோம்னா அதுலேருந்து விடுதலை பெற கர்த்தரிடத்தில் ஜெபிக்கணும். God bless you.